வெளியாகிய உயர்தர பரீட்சை பெறுபேறுகளில் கலைப்பிரிவில் வவுனியா அல் அக்ஸா மகாவித்தியாலயத்தின் கல்வி கற்ற நசுர்தீன் நசுரா பேகம் எனும் மாணவி மாவட்ட ரீதியில் முதல் நிலையை பெற்று சாதித்துள்ளார். குறித்த மாணவி கலைப்பிரிவில் தமிழ், புவியியல், அரசியல் ஆகிய பாடங்களை கற்று 3 ஏ சித்திகளை பெற்று மாவட்டத்தில் முதல் நிலை பெற்றுள்ளதுடன் அகில இலங்கை ரீதியில் 75வது இடத்தை பெற்றுள்ளார். எனது ஊர் பாடசாலையின் பெயரை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தால் தான் நான் பாடசாலை மாறாது கலைப்பிரிவில் இங்கு கற்றேன். என்னுடைய தந்தை ஒரு கூலி தொழிலாளிதான். நான் அவர் பட்ட கஷ்டங்களை பார்த்து முன்னேற வேண்டும் என படித்தேன். எனது தாய் எனக்கு ஆதரவு தந்திருந்தார். எனது ஊரிலிருந்து உள்வாரியாக முதலாவது சட்டத்தரணியாக வர வேண்டும் என்பதுதான் எனது இலக்கு. அதற்காக கஷ்டப்பட்டு இந்த நிலையை அடைந்துள்ளேன் என அவர் பேட்டியளித்தார்.
எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வந்து நசுர்தீன் நசுரா பேகம். நான் ஏஎல் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் படித்து தமிழ், பொலிட்டிக்கல், ஜியோகிராஃபி இந்த மூணு பாடம் எடுத்து ஏஎல் படித்து டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் ஃபஸ்ட் எடுத்துக்கேன். இந்த results 3A, district rank first, island rank 75, Z score 2.1496. இந்த ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு நான் ஃபஸ்ட்டு என் கடவுளான அல்லாக்கு நான் நன்றி செலுத்தணும். அல்லா நாடலைன்னு சொன்னால் எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்திக்காது. அல்லாட நாட்டம் இருந்துச்சு, அதோட என் முயற்சி இருந்துச்சு. அல்லாக்கு நான் இதில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக என் பேரண்ட்ஸை நான் சொல்லணும். வாப்பா வந்து சரியான கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சார். அவர் பட்ட கஷ்டத்தை உணர்ந்து நான் அவருக்காக வேண்டி ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி அவர் கஷ்டத்தை உணர்ந்து நான் அவருக்காக வேண்டி படித்து டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் ஃபஸ்ட் எடுத்தேன். அதோட நான் படித்த ஸ்கூல் வந்து என்னுடைய கிராமம் வந்து சாலம்பிக்குளம் கிராமத்தில் இருக்கிற அல்அக்ஷா மகா வித்யாலயம் என்ற ஸ்கூலில் தான் நான் படித்தேன். வேறு ஸ்கூல் எதுக்கும் போகல. போகாததுக்கு காரணம் வந்து எங்கள் ஸ்கூலும் எங்களோட ஊரும் முன்னுக்கு வரணும், எங்களோட ஊரோட பேரும் எங்களோட ஸ்கூலோட பேரும் முன்னுக்கு வரணும். வேறு ஸ்கூலுக்கு போயிட்டு படித்து அவங்களோட ஸ்கூலுக்கு பெருமை தேடி கொடுக்குறத விட எங்களோட கிராமத்திற்கும் எங்களோட ஊருக்கும் பெருமை தேடி கொடுக்கறதுக்காக வேண்டி தான் நான் எங்களோட ஸ்கூலில் படித்தேன். வேறு ஸ்கூல் பிரின்சிபல் மாதிரி என்னை வந்து கூப்பிடிக்காங்க அவங்களோட ஸ்கூல் வந்து படிக்க சொல்லி. ஆனால் நான் மாறல, எங்களோட ஸ்கூல்லேயே படித்தேன். நான் எடுத்த பாடம் தமிழ், பொலிட்டிக்கல், ஜியோகிராஃபி. தமிழ் ஸ்கூலில் வந்து கோகிலா மிஸ் படிப்பிச்சாங்க. பொலிட்டிக்கல் வந்து நிசார் சார் படிப்பிச்சாரு. ஜியோகிராஃபி வந்து இபுனு சார் படிப்பிச்சாரு. இவங்க எல்லாருக்கும் நான் முதலாவது நன்றி சொல்கிறேன். அடுத்தது ஸ்கூலில் வந்து பிரின்சிபல் பானு மிஸ் வந்து எனக்கு ஃபுல் ஃபோர்ஸ் தந்திக்கிறாங்க, மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் முன்னுக்கு வருவீங்க, முன்னுக்கு டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் ஃபஸ்ட் அடிக்கலும், எந்த ஒரு காம்படிஷனுக்கு போனாலும் அவங்க ஃபுல் சப்போர்ட் தருவாங்க. எப்படி படிக்கணும், எப்படி எப்படி பேப்பர் ரோல் வரும் எல்லாம் சொல்லி தருவாங்க அவங்க. அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அதோட எனக்கு ஒன்றாம் ஆண்டுலேருந்து இதுவரைக்கும் படித்து தந்த எல்லா டீச்சர்ஸ்மாருக்கும் நான் ஜசாக்கல்லாஹு ஹைர் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்க இல்லைன்னு சொன்னால் நான் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிக்க மாட்டேன். ஓஎல்ல படிச்சு தந்த டீச்சர்ஸ் மாதிரி இல்லைன்னு சொன்னால் ஓஎல் எனக்கு 8C results வந்திக்காது. எல்லா டீச்சர்ஸ்மாருக்கும் அதோட ஸ்கூலில் இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்க. உன்னால் ஏழும், நீ முதலாவது எங்கள் எடுப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எனக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைச்சதில்லை. அவங்க எல்லாருமே என்னை உயர்த்தணும்னு சொல்லி தான் நினைச்சாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸ் மாதிரியுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்கூல் என்வாயன்மெண்ட்டும் எனக்கு ஒத்து போச்சு. அதோட எங்கள் கிராமத்தில் இருக்கிற நிர்வாகமும் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் தந்தாங்க. இந்த ஸ்கூல்லேயே படிக்க சொல்லி என்னை எப்படி கைட் பண்ணலுமோ அவ்வளோத்துக்கு கைட் பண்ணாங்க. எனக்கு எவ்வளோத்துக்கு ஸ்டடி ரீதியாக எவ்வளோ ஹெல்ப் வேணுமோ அதெல்லாம் செஞ்சு தந்தாங்க. அவங்களுக்கும் நான் நன்றி சொல்வேன். அதோட வந்து நான் ப்ரைவேட்டாக ஒரு கிளாஸுக்கு போனேன். அங்கே வந்து Tamil Thiruvarangan sir, political Jayaratna sir, geography Kodi sir, இதோட ஆன்லைன் கிளாஸில் ஜியோகிராஃபி மனாசிர் சார், பொலிட்டிக்கல் கேஸ்மல் சார், இவ்வளோ பேர்ட்டையும் நான் படிச்சிக்கிறேன். நான் படித்த எல்லா டீச்சர்ஸ் மாருக்கும் நான் ஜசாக்கல்லா ஹைர் சொல்கிறேன். ஏன்டா அவங்க டீச்சர்ஸ் மாதிரி இல்லைன்னு சொன்னால் நான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு இல்லை. ஃபஸ்ட்டு அல்ல, அதுக்கப்புறம் அவங்களோட ஃபுல் ஃபோர்ஸை தந்து எனக்கு படிப்பிச்சாங்க. படிக்கும்போது கூட படிப்பிக்கும்போது கூட சொல்லுவாங்க, நீ ஃபஸ்ட் டைம் எடுப்பா, நீ இந்த ஸ்ட்ரீம் படிக்கிற புள்ள இல்லை, ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் படிக்கிற புள்ள இல்லை, ஆனால் நீ ஆர்ட்ஸ் படிக்க வந்துட்டா உன்னால் ஏழும், நீ ஃபஸ்ட் டைம் எடுத்தே காட்டணும்னு சொல்லுவாங்க. ஃபுல் ஃபோர்ஸை கொடுத்து நான் படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். அதோட எனக்கு எல்லா வகையான உதவி செஞ்ச எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் என்னுடைய எதிர்கால லட்சியம் வந்து லோயர். நான் லோயர் ஃபஸ்ட்டு ஸ்டெப் லோயராக வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே மேலே படித்து ஜட்ஜாக வரணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். எங்களோட ஊரில் இருக்கிற பிள்ளைகளும் வந்து வேறு வேறு ஸ்ட்ரீம் படித்து பயோ, மேத்ஸ் அப்படி வேறு வேறு ஸ்ட்ரீம் படித்து எங்களோட ஊர்லேயும் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாருமே உருவாகணும்னு சொல்லி நான் அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருக்கிறேன். எல்லா ஃபீல்டும் எங்களோட ஊர்லேயும் வரணும். எங்களோட கிராமம் சாலமைக்குளம் கிராமமும் முன்னுக்கு எங்களோட பெயர் வரணும், எங்களோட கிராமத்தோட பேரும் எங்களோட ஸ்கூலோட பேரும் முன்னுக்கு வரணும்னு சொல்லி அது என்னுடைய பெரிய கனவு. எங்களுடைய ஸ்கூல் முன்னுக்கு வரணும்னு சொல்லி தான் நான் எந்த ஒரு காம்படிஷன் போனாலும் எவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டு படிக்கலுமோ அவ்வளோத்துக்கு படிப்பேன். ஏன்னா சிட்டியில் இருக்கிற ஸ்கூல் மாதிரி சைவப்பிரகாசா, ஹொன்மன் அந்த ஸ்கூல் மாதிரி எங்களோட ஸ்கூல் ஒரு லெவலுக்கு வரணுண்டு. நாங்கள் எந்த ஒரு காம்படிஷனுக்கு போனாலும் அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, அல்லக் ஷாப்லோல் வந்துட்டு அப்படின்ட்டு. ஏண்டா அவங்களுக்கு இப்போ நாங்கள் படிக்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு பதட்டம் ஒன்று இருந்துச்சு. என்ன நாங்கள் அந்தளவுக்கு செய்வோம், எல்லாருமே குரூப்பாலாம் போய்க்கும் போவோம் இந்த காம்படிஷனுக்கு. அவங்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்குது, அல்லக்ஸான்னு சொன்னால் ஒரு பயம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்த ரேங்க் வந்த பிள்ளைகளும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து இந்த பேட்டி எடுக்கிற யூடிவிக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.